இன்றைய பதிவுகள் நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குவோர் Epic Monkeys proudly presents Sa Re Ga Ma Pa Little Champs நட்சத்திரங்களின் Germany tour twenty twenty four.
வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். ஈரானுக்கு பதிலடி நிச்சயம், இஸ்ரேல் ராணுவ தலைமை தளபதி சூளுரைத்திருக்கின்றார். ரிஷி சுனக்கை தவிர்த்த நெத்தன்யாகு, ஈரானின் ராணுவ பலம் குவிந்திருக்கின்ற இந்த ஆயுதங்களை இஸ்ரேலை முந்துமா என்றொரு கேள்வி. இதுவரை பயன்படுத்தாத ஆயுதங்களால் அடிப்போம், இஸ்ரேலுக்கு கடும் மிரட்டல் விடுத்த ஈரான். இவை சார்ந்துதான் நாம் பார்க்க போகின்றோம். எருசலேம் தங்கள் மீது சரமாரி ஏவுகணை ட்ரோன் தாக்குதல் நடத்திய ஈரானுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று இஸ்ரேல் ராணுவ தலைமை தளபதி ஹெர்சி கலேவி சூளுரைத்திருக்கிறார். இந்த விவகாரத்தில் பொறுமை காக்க வேண்டும் என்று அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் இஸ்ரேலை வலியுறுத்தி வரும் நிலையில் அவர் இவ்வாறு கூறியிருக்கிறார். இது குறித்து தாக்குதலில் மிதமான சேதமடைந்த நெவாடிம் விமான தளத்தில் அவர் கூறியது, இஸ்ரேல் மீது ஈரான் சனிக்கிழமை நடத்திய தாக்குதலுக்கு எவ்வாறு எதிர்வினையாற்றுவது என்பது குறித்து தொடர்ந்து ஆலோசனை நடத்தி வருகிறோம். இந்த விவகாரத்தில் இதுவரை இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை. இருந்தாலும் தனது இந்த செயலுக்கான தகுந்த பதிலடியை ஈரான் நிச்சயம் எதிர்கொண்டே ஆக வேண்டும் என்று சொல்லியிருந்தார். தண்டனையிலிருந்து தப்ப முடியாது. இராணுவ தளத்தில் செய்தியாளர்களிடையே செவ்வாய்க்கிழமை உரையாற்றிய போது இஸ்ரேல் ராணுவ செய்தி தொடர்பாளர் டேனியல் ககேரி இது போன்ற ஆக்கிரமிப்பு தாக்குதலுக்கு எதிர்வினையாற்றாமல் தங்களால் அமைதியாக இருக்க முடியாது. தனது இந்த குற்றத்துக்கான தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்ள இஸ்ரேலை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். நாங்கள் தேர்ந்தெடுக்கும் நேரத்தில் தேர்ந்தெடுக்கும் இடத்துல உரிய பதிலடி கொடுப்போம் என்று சொல்லியிருந்தனர். பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் நாடு உருவாவதை தொடக்க முதலே ஏற்க மறுத்து வரும் ஈரான் உலக வரைபடத்திலிருந்து இஸ்ரேல் அகற்ற வேண்டும் என்று சொல்லுது. இஸ்ரேலுக்கு எதிராக சண்டையிட்டும் பாலஸ்தீனத்தில் ஹமாஸ் உள்ளிட்ட ஆயுத குழுக்கள், அதே போன்று லெபனானின் ஹிஸ்புல்லா படையினர், ஏமனின் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் உட்பட அமைப்புகளுக்கு ஈரான் ஆதரவு அளித்து வருகிறது. இந்த சூழல்ல ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேலுக்குள் கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி நுழைந்து சுமார் ஆயிரத்தி இருநூறு பேரை படுகொலை செய்தனர். அதுக்கு பதிலடியாக அவர்களை குறிவைத்து காசாவில இஸ்ரேல் ராணுவம் தீவிர தாக்குதல் நடத்தியது. இந்த போரில் ஹமாஸுக்கு ஆதரவான ஹிஸ்புல்லாக்கள், லெபனானில் இருந்த ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் ஏமனில் இருந்து தாக்குதல் நடத்தினார்கள். இந்த வகையில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே நிழல் யுத்தம் நீடித்து வந்தது. தொடர்ந்து சிரிய தலைநகர் டமாஸ்கஸில் உள்ள ஈரான் துணை தூதரகத்தின் மீது இந்த மாதம் முதலாம் திகதி இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஈரானின் இரண்டு முக்கிய தளபதிகள் உட்பட பன்னிரண்டு பேர் உயிரிழந்தார்கள். இதுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுத்திருந்த ஈரான் இஸ்ரேல் மற்றும் ஆக்கிரமிப்பு கொலான் பகுதிகளை குறிவைத்து கடந்த சனிக்கிழமை இரவு திடீர் தாக்குதல் நடத்தியது. கிஸ்புல்லாக்கள் ஹவுதி கிளர்ச்சியாளர்களுடன் ஒருங்கிணைந்து முன்னூற்றுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள், ட்ரூல் மற்றும் பாலிஸ்டிக் ரக ஏவுகணைகள் மூலம் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. எனினும் அவற்றில் முப்பத்தி ஒன்பது சதவீத ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் இடைமறித்து அளிக்கப்பட்டன. இஸ்ரேல் மீது ஈரான் நேரடி தாக்குதல்கள் நடத்தியது இதுவே முதல் முறையாகும். இந்த தாக்குதலை தொடர்ந்து ஈரானை திருப்பி தாக்கி பதற்றத்தை அதிகரிக்க வேண்டாம் என்று அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ், பெல்ஜியம் போன்ற மேற்கத்திய நாடுகள் கேட்டுக்கொண்டன. இஸ்ரேலை தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. இந்த சூழலிலும் ஈராக்குக்கு ப உரிய பதிலடி கொடுக்கப்படும் என்று இராணுவ தலைமை தளபதியும் செய்தி தொடர்பாளரும் திட்டவட்டமாக சொல்லியிருக்கின்றார். இந்த நிலையில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் அவசியம் சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்தியா மீண்டும் வலியுறுத்தது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் ஐந்து நாடுகள் நிரந்தர உறுப்பு நாடுகளாகவும் பத்து நாடுகள் தற்காலிக உறுப்பு நாடுகளாகவும் உள்ளன. இதில் தற்காலிக உறுப்பு நாடாக உள்ள இந்தியா நிரந்தர உறுப்பு நாடாக முயற்சித்து வருகிறது. அத்துடன் அந்த கவுன்சிலில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று குரல் எழுப்பி வருகிறது. இந்த நிலையில் அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்வது தொடர்பாக அரசுகளுக்கிடையே திங்கட்கிழமை பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஐநாவுக்கான இந்திய தூதுவர் ருசிரா ஹம்போச் தெரிவித்தது, வளர்ந்து வரும் நாடுகள், ஆப்பிரிக்கா, லத்தீன் அமெரிக்கா போன்ற பிரதிநிதித்துவம் இல்லாத பிராந்தியங்கள், ஆசியா மற்றும் பசிபிக் பகுதிகளில் உள்ள பெரும்பாலான நாடுகளுக்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இடம் இருக்க வேண்டும். இதுக்கு பாதுகாப்பு கவுன்சிலின் நிரந்தர மற்றும் தற்காலிக உறுப்பு நாடுகளின் எண்ணிக்கையை கட்டாயம் விரைவுபடுத்த வேண்டும். ஐநாவின் இன்றைய புவியியல் மற்றும் வளர்ச்சி பன்முகத்தன்மை பிரதிபலிக்கும் வகையில் கவுன்சிலில் அவசியம் சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருந்தார். இந்த நிலையில் சிரியாவில் ஈரான் துணை தூதரகத்தின் மீது தாக்குதல் நடத்தியதன் மூலம் சர்வதேச சட்டங்களை இஸ்ரேல் மீறியுள்ளதாக ஐநா நிபுணர் குழு சுட்டிக்காட்டியிருந்தது. இதுகுறித்து அந்த குழு சமர்ப்பித்துள்ள அந்த அறிக்கையில், இராணுவ நடவடிக்கைகள் மூலம் இது வெளிநாடுகளில் உள்ளவர்களை கொல்ல எந்த நாட்டுக்கும் உரிமை இல்லை. டமாஸ்காஸில் உள்ள ஈரான் துணை தூதரகத்தால் தங்களது நாட்டுக்கு அச்சுறுத்தல் இருந்ததாக இஸ்ரேல் நிரூபிக்கவில்லை. எனவே அந்த தூதரகத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலை தற்காப்பு நடவடிக்கையாக கருத முடியாது, அது சர்வதேச சட்டங்களுக்கு எதிரான நடவடிக்கையாகும் என்று அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதையும் தாண்டி பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக்குடன் நடத்துவதாக திட்டமிட்டிருந்த பேச்சுவார்த்தையை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தவிர்த்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுகுறித்து பிரிட்டன் நாடாளுமன்றத்தில் ரிஷி சுனக் பேசுகின்ற பொழுது, பிராந்தியத்தில் பதற்றம் மேலும் அதிகரிப்பதை தவிர்த்து சிறியது நேரத்தில் நெத்தன்யாகுடன் தொலைபேசியில் ஆலோசனை நடத்தியுள்ளோம் என்று சொல்லியிருந்தார். இந்த உரையாடல் நெத்தன்யாகு தவிர்த்து வருவதாக ஊடகங்களில் வந்து செவ்வாய்க்கிழமை தெரிவித்திருந்தன. இதையும் தாண்டி ஈரானின் அணு உலைகள் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தலாம் என ஐநாவின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பு அச்சகம் வெளியிட்டிருக்கு. சிரிய தலைநகரில் உள்ள ஈரானின் துணை தூதரகத்தின் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலுக்கு ஈரான் பதில் தாக்குதலை மேற்கொண்டுள்ள நிலையில் தனது நாட்டுக்கு அதற்கு அது நாடு வந்து தற்க பதிலடி கொடுக்கும் என்று இஸ்ரேல் தளபதி சொல்லியிருந்தார். இஸ்ரேல் அணு உலைகள் மீது தாக்குதலை மேற்கொள்ளும் சாத்தியம் குறித்த கேள்விக்கு பதிலளித்துள்ள அவர்கள், நாங்கள் எப்போதும் அது குறித்து அச்சமடைந்துள்ளோம் என்றும் கடும் பொறுமையை நிதானத்தை கடைபிடிக்க கோருகின்றோம் என்றும் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். இதையும் தாண்டி ஈரான் இஸ்ரேல் இடையான இந்த போர் சூழல் அதிகரித்து வரும் நிலையில் அந்த நாடுகளில் இராணுவ பலம் குவித்து விவாதிக்கப்பட்டு வருகிறது. சிரியாவில் டமஸ்கஸ் நகரில் துணை தூதரகம் மீது வான் தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டதை அடுத்து பன்னிரண்டு நாட்கள் பொறுத்திருந்த ஈரான் சனிக்கிழமை திடீரென்று இஸ்ரேல் மீது பலத்த தாக்குதலை வந்து தொடுத்திருந்தது. எதிரி நாடு மீது ஈரான் நேரடியாக தாக்குதல் தொடுப்பது இதுவே முதல் முறை. ஆனால் பதிலடிக்கு முயன்றால் பத்து மடங்கு பலத்துடன் திருப்பி அடிப்போம் என்று சொல்லி ஈரான் மிரட்டல் விடுத்திருக்குது. பழி தீர்ப்பது உறுதி என இஸ்ரேல் கூறி வந்தாலும் அமெரிக்காவுக்கு இதில் உடன்பாடு இல்லை என்பதால இஸ்ரேல் அடக்கி வாசிப்பதாகவே சொல்லப்படுகிறது. இந்த நிலையில இரு நாடுகளின் தற்போதைய இராணுவ பலம் குறித்து விவாதிக்கப்பட்டு வருது. ஈரான் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் பத்து பில்லியன் டாலர் தொகையை பாதுகாப்புக்கு என செலவிடுகிறது. இஸ்ரேல் சுமார் இருபத்தி நான்கு பில்லியன் டாலர் தொகையை வந்து செலவிடுது பாதுகாப்பு அச்சுறுத்தல். அதாவது ஈரானிடம் இருக்கும் போர் விமானங்கள் எண்ணிக்கை ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று, இஸ்ரேல்கிட்ட இருக்கிறது அறுநூற்றி பன்னிரெண்டு. செயற்படும் இராணுவ வீரர்கள் எண்ணிக்கை ஈரான்கிட்ட அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம், இருப்புல மூன்று லட்சத்தி ஐம்பதனாயிரம் எண்ணிக்கையில வீரர்கள் உள்ளார்கள். ஆனால் இஸ்ரேலிடம் செயற்படும் வீரர்கள் ஒரு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரம், இருப்புல நான்கு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் என்று சொல்லப்படுகிறது. ஈரானிடம் இருக்கிற இராணுவ டாங்கிகள் எண்ணிக்கை நாலாயிரத்தி எழுபத்தி ஒன்று, இஸ்ரேல்கிட்ட ரெண்டாயிரத்தி இருநூறு. ஆயுதம் தாங்கிக்கு வாகனங்கள் எண்ணிக்கை ஈரான்கிட்ட அறுபத்தி ஐயாயிரம், இஸ்ரேல்கிட்ட அறுபத்தி மூவாயிரம். ஈரான்கிட்ட இருக்கிற போர்க்கப்பல்கள் நூற்றி ஒன்று, இஸ்ரேல்கிட்ட அறுபத்தி ஏழு என்று தெரிய வந்திருக்கு. ஆனால் இஸ்ரேலுக்கு உதவி தேவை என்றால் பிரித்தானியா, அமெரிக்கா போன்ற நாடுகள் களத்தில் இறங்கும் என்பதனால அந்த நாட்டுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்பது குறைவுதான். சனிக்கிழமை ஈரான் தொடுத்திருந்த அந்த தாக்குதலை முறியடிக்க பிரித்தானிய போர் விமானங்களும் களமிறங்கின என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை பழி தீர்ப்பது உறுதி என்று இஸ்ரேல் அறிவித்துள்ள நிலையில் இதுவரை பயன்படுத்தாத ஆயுதங்களை அடிப்போம் என்று சொல்லி ஈரானுக்கு பதிலடி மிரட்டல் விடுத்திருக்கு. எது வேண்டுமானாலும் நடக்கலாம், ஈரானின் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் தாக்குதலுக்கு பழி தீர்ப்போம், விட்டுவிட மாட்டோம் என்று இஸ்ரேல் தெரிவித்திருக்குது. இதனால எந்த நேரத்திலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்ற நிலை மத்திய கிழக்குல வந்து ஏற்பட்டிருக்குது. ஆனால் ஈரானின் பாதுகாப்பு தலைவர் பல்வேறுபட்ட கருத்துக்களை சொல்லியிருந்தார். தங்கள் தாக்குதலுக்கு பதிலடி தரலாம் என்று இஸ்ரேல் முயற்சிக்கும் என்றால் இதுவரை எப்போதும் தாங்கள் பயன்படுத்தாத ஆயுதங்களுடன் தயாராக இருக்கின்றோம் என்று எச்சரிக்கை விடுத்திருந்தனர். ஆயுதம் குறித்து தெரிவிக்கின்றார் என்பதில் விளக்கப்படவில்லை. ஆனால் அடுத்த முடிவெடுக்கும் முன்னர் இஸ்ரேல் தீவிரமாக ஆலோசனை செய்வது முறையாக இருக்கும் என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றனர். இஸ்ரேல் ராணுவம் கண்டிப்பாக பதிலடி தருவோம் என உறுதிப்பட தெரிவித்திருக்கு. இது போன்ற ஒரு தாக்குதல் எதிர்கொண்ட பின்னர் இஸ்ரேல் ஒருபோதும் பொறுமை காத்தது இல்லை, ஈரானை விட்டு விடுவதாக இல்லை என்று இஸ்ரேல் தளபதி ஒருவர் சொல்லியிருந்தார். பதிலடி தருவது குறித்து இஸ்ரேல் உரிய நேரத்தில் முடிவெடுக்கும், ஆனால் பழி தீர்ப்பது உறுதி என்றும் அவர் சொல்லியிருந்தார். சனிக்கிழமை இரவு ஈரான் குறைந்தது முன்னூற்றி முப்பது பாஸ்டிக் மற்றும் ட்ருக்ஸ் கருவிகளை வந்து ஏவுகணைகள் ட்ரோன்கள் மூலம் தாக்கியிருந்தது.
முதல் முறையாக தமது எதிரியை ஈரான் நேரடியாக தாக்கிய சம்பவமாக இது பார்க்கப்படுகிறது. டமாஸ்கஸ் நகரில் ஈரானிய துணை தூதரகம் மீதான இஸ்ரேல் தாக்குதலுக்கு கண்டிப்பாக பதிலடி உறுதி என்று ஈரான் சொல்லியிருக்குது. ஆனால் இஸ்ரேலின் பலமான பாதுகாப்பு அரணை ஈரானினால் முறியடிக்க முடியவில்லை என்றே கூறப்படுகிறது. இஸ்ரேலின் பாதுகாப்பு அரண் பிரித்தானியா உள்ளிட்ட நேச நாடுகள் போர் விமானங்கள் ஆகியவையால் தொன்னூற்றி ஒன்பது சதவிகித தாக்குதல் முறியடிக்கப்பட்டதாகவே சொல்லப்படுகிறது. இதனிடையே ஈரானின் துணை வெளிவிவகார அமைச்சர் இவ்வாறு கருத்து சொல்லியிருக்கிறார். எதிரி இன்னொரு தவறை செய்தால் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு பனிரெண்டு நாட்கள் அவகாசம் அல்ல, ஈரானின் பதில் என்பது சில நொடிகளில் இருக்கும் என்று சொல்லியிருந்தார். மேலும் பதிலடி என்பது பத்து மடங்கு அதிக ஏவுகணை தாக்குதலை இஸ்ரேல் எதிர்கொள்ள நேரிடும் என்று ஈரான் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. பல எச்சரிக்கைகளுக்கு மத்தியிலையும் இஸ்ரேல் அமைதியாக பொறுமையாக இருக்கிறது. ஆனால் இருந்தாலும் தாக்குதல் உண்டு என்று சொல்லுகின்றார்கள். ஈரான் தாக்குதலை நடத்தினார், நாங்கள் தங்களுடைய பலத்தை காட்டுவோம், பத்து மடங்கு காட்டுவோம், நீங்க கொண்டு வராத எல்லா விதமான ஆயுதங்களையும் நாங்கள் கொண்டு வருவோம் என்று சொல்லி இருக்கின்றது. பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் இதனுடைய நகர்வுகள் எவ்வாறு இருக்க போகின்றது என்பதை மற்றொரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.